நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
எங்க அப்பத்தா விட்டு மூணு ஏக்கர் நாத்தாங்க ஊரா நட்டு.
எங்க அப்பத்தாவை கட்டி புடிச்சு உருண்டுகிட்டு நாத்தங்காயெல்லாம் போட்டுக்கிட்டு நட்டு.
காவலத்துல இருந்தா ஒரு மேல ஒரு பாலிய வன்கொடுமை போடுங்க.
இல்லனே சின்ன பிள்ளைல
கிளவிய கருப்பொழிச்சு கொல்ல நினைக்கிறானே. அவவாரா பொழுது சாஞ்சு வேதனைப்பட்டு.
அவவாரா பொழுது சாஞ்சு வேதனை பட்டு. கரெக்டா பாடிட்டேனே.
Super bro. வீட்டுல சும்மா நூறு நாள் வேலை பார்த்து படுத்து கிடந்த கிழட்டு பையன்
வீட்டுல சும்மா நூறு நாள் பார்த்து வேலை பார்த்துக்கிட்டு கிடந்த கிழட்டு பையன்
இன்னைக்கு வினையெழுத்து போட்டுட்டானே.
இன்னைக்கு வினையெழுத்து போட்டுட்டானே.
ஆளுமா டோளுமா
இஸ்கா லக்கடி மாலுமோ.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
ஏன் மாமனாருக்கு ரத்த கொதி போல தெரியாதா? சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு.
யூடியூப்ல பார்த்துட்டு உன் பொண்டாட்டிய கூட்டு போவாரு நக்கிரி திரி.
ஐயோ வேணாம்னே.